நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்தில் நடைபெற்ற மாநில மத நல்லிணக்க இயக்க ஐம்பெரும் விழாவில் விசிக எம்பி திருமாவளவன் பங்கேற்பு. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்தில் தனியார் மண்டபத்தில் வைத்து மாநில மத நல்லிணக்க இயக்கம் ஐம்பெரும் விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியை மாநில தலைவர் சிந்துகுமார் தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சுவாமி தோப்பு பால பிரஜாபதி அடிகளார், காமராசரின் பேத்தி கமலிகா, காமராஜ் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாட்டாளர்கள் திருமாவளவனுக்கு செங்கோல் பரிசு வழங்கினர். விழாவில் நாடகம், நடனம் உட்பட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. சாதனையாளர்கள் கௌரவிக்கப்பட்டு விருதுகள் வழங்கப்பட்டன. ஏழைகளுக்கு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் குமரி மேற்கு மாவட்ட தலைவி தேவகி, மையம் மாவட்ட தலைவர் மேசியா, மாநகர மாவட்ட தலைவர் அல் காலித், கிழக்கு மாவட்ட தலைவர் கோபி பேரறிவாளன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் சகாயராஜன்.